வன்னியரசு மாதிரியான ஆட்களை நான் பல நாள் இது இது மாதிரியான இதில் பேசியிருக்கேன். இது இதை வந்து நம்ம சீமான் மேலே தான் கோவப்படணும். நீங்க முத எங்களை மாதிரி ஆட்களை பேச விடுங்க.
ம்.
எங்களை மாதிரி ஆட்களை பேச விட்டீங்கன்னா இப்போ என்னை மாதிரி சாட்டை திருமுருகன் மாதிரி இடும்பாவனம் கார்த்தி மாதிரியான ஆட்களை நீங்க சுதந்திரமா பேசு, வன்னியரசு மாதிரி ஆட்களை பேசுங்கடா, பதில் சொல்லுங்கடா விட்டா நாங்க செருப்பை கழட்டி அடிச்சிருப்போமா இல்லையா? நேரம் எந்த மாதிரி, அதாவது நான் சொல்ற செருப்பை கழட்டி அடிக்கிற வார்த்தையால் செருப்பை கழட்டி அடிச்சிருப்போம். இது செந்தில்வேலு அண்டா மாதிரியான ஆட்களை, இந்த மாதிரியான தமிழன் பிரசன்னா மாதிரியான ஆட்களை, வன்னியரசு மாதிரியான ஆட்களை நம்ம பேசவே அனுமதிக்க கூடாது.
புரியுது, புரியுது.
புரியுங்களா? முதல் அரசியல் அரசியல் ரீதியா பார்க்கணும். நாம என்றாவது ஒரு நாள் குலக்கல்விக்கு ஆதரவா போயிருக்கோமா? ஜாதிய ரீதியா பேசியிருக்கோமா? இது நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க பிரியகுமார்.
ம்.
அதாவது சீமானனுடைய தொலைநோக்கு பார்வை என்பது எப்படி இருக்குன்னா, தற்சார்பு பொருளாதாரத்தை பேசுறாரு.
ம்.
இங்க பாருங்களேன், வள்ளலார் பேசின மாதிரி உயிர்நேயம் பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
அதே மாதிரி நாம இயற்கை வேளாண்மையை பத்தி, ஆர்கானிக் ஃபார்மிங்கை பத்தி நம்மளை தாண்டி வேற எந்த ஒரு அரசியல் கட்சி இது வரைக்கும் பேசுனது இல்ல.
ம்.
நாம சொல்ல வர்றது குலக்கல்வின்னு சொல்றோம்.
ம்.
படிச்சவனை பூரா பணமரம் ஏறவான்னு கூப்பிட்டோமா? இப்ப இல்ல, நான் என்ன கேக்குறேன்,
அப்படித்தானே அவங்க சொல்றாங்க. அதாவது படிக்கிறவங்களையும் படிச்சவங்களையும் அதை விட்டுட்டு வான்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க.
ஆஹ் அது அது அதுதான் இங்க இருக்கக்கூடிய இவங்க இந்த இந்த மடப்பயல்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, நாம படித்தவர்களை படிப்பை விட்டுட்டு வான்னு சொல்லல, உன்னுடைய வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லல, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவர்களெல்லாம் வாங்கன்றாங்க.
ம்.
இங்க பாருங்க.